கொடைக்கானல் கீழ்மலை பண்ணைக்காடு கிராமத்துல வன விலங்குங்க சர்வசாதாரணமா நடமாடுது. காட்டு மாடுங்க, காட்டு யானைங்க அடிக்கடி கண்ணுல தட்டுப்படுது. போதாக்குறைக்கு சிறுத்தை பயப்புள்ள அப்பப்போ ஊருக்குள்ள வரான். நாங்களும் ஃபீல்டுல தான் இருக்கோம், ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்லாம சொல்லி ஆட்டம் போடுறான். கரடி பயப்புள்ள என்னடான்னா, நான் வந்துட்டேன்னு சொல்லு என ரஜினி மாதிரி டயலாக் பேசாம மக்களை பார்த்து லுக் விடுறான். திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே பந்தல்ல தொங்குற சௌச்சௌ காய்களை ஒத்த கையால பறிச்சு ஒரு பிடி பிடிக்கிறான். இந்த லட்சணத்துல ருசியான பண்ணைக்காடு பலாப்பழத்தை தேடி யானைங்க கூட்டம் கூட்டமா வர ஆரம்பிச்சிருக்கு. பகல் பூரா பலாப்பழத்தை ஃபுல் கட்டு கட்ட வேண்டியது, அங்கேயே ஹாயா படுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுன்னு யானைங்க தனது போக்க மாத்தி இருக்கு. பெரியூர் குடியிருப்பு பகுதியில உலா வந்த காட்டு யானை ஒண்ணு தோட்டத்துக்குள்ளார புகுந்து பலா, வாழை, அண்ணாசின்னு ஒண்ணு விடாம அத்தனையும் காலி செஞ்சுட்டு வருது. பழத்தை நம்பி பொழப்பு நடத்தும் விவசாயிங்க வாழ்வாதாரம் கருதி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வன விலங்குகளை திக் ஃபாரஸ்டுக்குள்ள விரட்டணும்னு குடியிருப்பு வாசிங்க வலியுறுத்தினாங்க.